ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வங்கி கணக்கு வச்சுருக்கிற பதினெட்டு வயசு முதல் ஐ அறுபது வயசு வரை உள்ள நபர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை உடனடியாக பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு வயது முதல் அறுபது வயது வரை வங்கி கணக்கு வச்சிருக்கிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு சில முக்கியமான அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். என்ன அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்லிக்கிட்டே வந்து வரோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லார்கிட்டேயுமே பேங்க் அக்கௌண்ட்டு அப்படின்றது உங்களுக்கு இருக்கணும். பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருந்தால் தான் வந்து உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் அனைத்துமே வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. கண்டிப்பாக உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸோடு இணைச்சிருக்கணும். அப்போனா தான் கவர்மெண்ட்டு அனுப்புகிற பணமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வேறு நம்பர், உங்கள் நீங்கள் வந்து வேறு நம்பர் மொபைல் வேறு நம்பர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படி வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த மொபைல் யூஸ் பண்ணுறீங்களோ அதற்கான இது அந்த நம்பரை தான் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கணும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைம் வர்றதுனால நிறைய பேருக்கு நிறைய சலுகைகள், நிறைய அதாவது ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பணப்புழக்கம் அப்படின்றது வந்து நிறையா இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் எல்லாமே வந்து இப்போ கையில் கொடுக்குற அளவுக்குலாம் வந்து இல்லை, எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோடு இணைச்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள் வந்து கிடைக்கும். இன்னும் இன்னும் அறிவிக்கக்கூடிய சலுகைகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதற்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆதார் கார்டு. ஆதார் கார்டை வந்து நீங்கள் ஜூலை கடைசிக்குள்ளே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் இணைச்சிருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு முதியோர் பென்ஷன் ஆகட்டும், விதவை பென்ஷன் ஆகட்டும், கணவ கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கான உதவித்தொகையாக இருக்கட்டும், அதற்கப்புறம் இந்த மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டை வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸோடு வந்து இணைச்சிருக்கணும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக பேன் கார்டு பேன் கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து இணைச்சிருக்கணும். உங்கள் பேன் நம்பரை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இணைச்சிருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு இனிமேட்டுக்கு வரக்கூடிய சலுகைகள், அதாவது ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது படிச்சுட்டு பட்டதாரி இளைஞர்களுக்கு, இளைஞ இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உதவித்தொகை மாதிரி மாதம் மாதம் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ப்ராப்பரான ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டை வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோடு இணைச்சிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர், ஆக்டிவேட்டில் இருக்கிற மொபைல் நம்பரை வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோடு இணைச்சிருக்கணும். அப்புறமா பேன் கார்டு இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து பேன் கார்டு வாங்கி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இணைச்சிருந்தால் மட்டும்தான் இனிமே அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். முதல் முதல்ல போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். தான் இனிமே வரக்கூடிய சலுகைகளுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.